மேல இருக்க வீடியோல பப்ளிக் பிளேஸ்லயே அவர் பெல்ட் அடிக்கிறாரு, சில பொண்ணுங்களுக்கு propose பண்றாரு. சோ இந்த மாதிரி யாராவது பொது இடத்துல பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு public nuisance. அதன்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிஎன்எஸ் செக்ஷன் 270 படி வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னா 3 மாதம் வரை சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவுமே இந்த மாதிரி பொண்ணுங்கட்ட அத்துமீறி இந்த மாதிரி propose பண்ற மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பொண்ணு புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா பிஎன்எஸ் செக்ஷன் 79 கீழே 3 ஆண்டுகள் வரையும் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க. மேலும் பிஎன்எஸ் செக்ஷன் 292 கீழே வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு 1000 ரூபாய் வரையும் கூட அபராதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அந்த பிரதருக்கு நம்ம சொல்ற வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை பயன்படுத்துறதுக்காக இது சொல்ல கிடையாது. உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டிய இடம் ரோடு கிடையாது. ஒரு இன்டோர் கேம்பஸ்ல பண்ணுங்க, ஒரு ஸ்டேஜ்ல பண்ணுங்க, உங்க திறமையை வெளிக்காட்டுங்க, உங்க ப்ரொஃபஷனலை மதிங்க. தெருவுல நீங்க இந்த மாதிரி ஆடுறதுக்காக இந்த திறமையை நீங்க வளர்த்துட்டு இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு திறமை இருக்கு, நல்ல ஒரு ஃபீச்சர் இருக்கு கண்டிப்பா. ஆனா இந்த மாதிரி செயலால எஃப்ஐஆர் வாங்கி பாதிப்படைஞ்சிடாதீங்க. ரீல்ஸை பார்த்து 1000 பேர் லட்சம் பேர் லைக் பண்ணலாம், வியூஸ் மில்லியன் கணக்குல போகலாம். ஆனா ஒரு எஃப்ஐஆர் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா அது நீங்க மட்டும் தான் தனியா நின்று ஃபேஸ் பண்ண போறீங்க. மற்ற இளைஞர்களுக்கும் ஒரு வழிகாட்டியா இருங்க. இந்த மாதிரி தவறான செயல்னால அவங்களே திசை திருப்பாதீங்க. நன்றி.